அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் கஷ்டம் நீங்கி அதிர்ஷ்டம் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதோடு மட்டுமல்லாது புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்கமும் உறுதியாகவே புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கும்பராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதால் இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வருடத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்க இருப்பதால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அற்புதமாக அமையக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக இந்த தருணம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே இந்த வேளையில் பல நல்ல மாற்றங்களை கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026ஆம் ஆண்டு மிக சிறப்பான செல்வ வளத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் பல இனிமைகளை கொண்டு வரட்டும் என்பதில் சந்தேகமில்லாமல் மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமையக்கூடிய வாய்ப்புகளை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த தருணத்தில் சிறப்பான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் ஏழரை சனி காலகட்டத்தில் இறுதி தருவாயில் இருக்கிறார் ராசியின் அதிபதியான சனி பகவான். உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறியக்கூடிய வகையிலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கைகூட போகிறது. எனவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் இந்த வேளையில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே எவ்விதமான குறைவும் சிக்கலும் சிரமமும் இல்லாமல் நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சனி பகவான் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்குவதோடு நிரந்தர வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பல அதிரடியான திருப்பங்களும் எதிர்பாராத அசூர வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். தவறவிடாமல் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகள் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் உறுதியாகவே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மாநில அரசின் சலுகைகள் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகமான ராகு ஜென்மராசியில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். மோட்சக்காரகரான கேது ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த தருணத்தில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி நிறைவாக கைகூடுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. பொறுமையுடனும் நிதானத்துடனும் பல பணிகளை செய்து முடிப்பதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் தருணமாக இந்த வேலை அமைகிறது. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய பல பொருளாதார ரீதியான சிக்கல்கள் அனைத்தையும் முழுமையாக தகர்த்தெறிவதோடு பொருளாதார ரீதியாக வளத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு கேது இந்த தருணத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் பொருளாதார ரீதியாக மேம்பாடு அடையக்கூடிய வகையில் நல்ல மாறுதல், அதிர்ஷ்ட யோகம், புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. புதையல் கிடைத்தால் எப்படி பொருளாதார ரீதியாக வாழ்வில் உயர்வை சந்திக்க முடியுமோ அந்த போன்று மிக சிறப்பான வளர்ச்சியை நிழல் கிரகமான ராகு கேது மற்றும் ராசியின் அதிபதியான சனி போன்ற கிரகநிலைகள் ஏற்படுத்துகின்றன. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே வலுவாக வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். இந்த வருடத்தின் இறுதி தருவாய் டிசம்பர் 27 முதல் வலுவாக அடுத்த வருடத்தின் சில தினங்களும் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயம் நிறைவாக கைகூடும். சந்திரனின் அமைப்பால் பல சிரமங்கள் உறுதியாகவே விலகும். எதிர்பார்ப்பதை விட புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கஷ்டம் நீங்கி அதிர்ஷ்டம் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை வெளிப்படுத்துகிறாருங்க. குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சிறப்பான அமைப்பில் வலம் வருகிறார். இது கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நிச்சயம் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வருமான உயர்வுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த சூழ்நிலையில் சுபகாரிய பேச்சுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்க முடியும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் உள்ளிட்ட பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு.
மங்கள ஓசை இல்லத்தில் கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் அமைப்பு சிறப்பான வாய்ப்பை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசி, லாபம் மற்றும் பாக்கியஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக குரு பகவான் மாற்றி கொடுப்பதால் இந்த தருணத்தில் குரு பகவானின் பார்வையால் பல நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது குரு இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகளை தனது பார்வையால் வலுப்படுத்துவதால் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக கைகூடுகிறது. அதிலும் குறிப்பாக குரு பகவான் சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் என 4 கிரகநிலைகளை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியில் அமர்ந்திருக்கும் ராகு உள்ளிட்ட கிரகநிலைகளையும் வலுப்படுத்துவதால் குருவின் பார்வையால் இந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் முற்றிலும் கட்டுக்குள் வரும். எனவே மிக சிறந்த வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மங்களக்காரகன் 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் மிக விரைவில் உச்சபலம் பெறுகிறார். அதற்கு முன் லாபத்தில் இருப்பதால் கணிசமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வாடகை கட்டிடத்தில் இருக்கும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் யோகம் உண்டு. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது குரு சுக்கிர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் கிடைப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் செவ்வாயின் அமைப்பால் உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொன்னான நேரமாக பார்க்கப்படுகிறது. தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக அதீத நன்மை உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த தருணத்தில் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளை விலக்கி நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. புதன் நிறைந்த தனலாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக வலம் வருகிறார். குருவின் சுப பார்வை பதிவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் தனலாபம் நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் வித்யாகரகரான புதனின் அமைப்பால் உண்டு. உஷ்ண கிரகமான சூரியனும் லாபத்தில் இருப்பதால் பல மடங்கு லாபம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய தனலாபத்தை மேம்படுத்தும் தருணமாகவும் அமைகிறது. இந்த வேளையில் சுக்கிரனும் மிகவும் சாதகமாக வலம் வருகிறார். 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் லாபத்தை பலப்படுத்துவதால் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக நிறைந்த தனலாபம் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கிறது. சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதோடு எண்ணங்கள் அனைத்தையும் பூர்த்தியாகும் சிறப்பான வேலையாகவும் மாற்றிக் கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கும்பராசிக்காரர்கள் இந்த வாரத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.
புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக தடையில்லாமல் கும்பராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கிடைக்கும்.